வணக்கம் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் KRISHOBA ACADEMY Raj பேசுகிறேங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஸ்டூடெண்ட் வந்து இயர் ஷார்ட்கட் வந்து எனக்கு கொஞ்சம் இன்னும் சொல்லிக் கொடுங்க அப்படின்ட்டு நம்ம அகாடமியில் சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்தம் அந்த டாப்பிக்ல இருந்து ஒரு 5 வருஷத்தை 5 இயர்ஸை நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட்டாக கொடுக்க வந்திருக்கேன். சரிங்களா? ஓகே. அது என்னென்ன அப்படின்னா 1828 பிரம்ம சமாஜம், 1856 சமரசவேத சன்மார்க்க சங்கம், 1867 பிரார்த்தனை சமாஜம், 1870 புனே சர்வஜனிக் சபா, 1875 ஆரிய சமாஜம். சரி, ஓகே. இப்போ நான் உங்களுக்கு கொடுக்கறது எல்லாமே வாய்ஸ் ரெக்கார்டு மட்டும்தான். ஓகேங்களா? இதை நீங்கள் காது கொடுத்து ஒரு 2 தடவை கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஸ்டார்ட் பண்ணுறேன். சரிங்களா? 1828 பிரம்ம சமாஜம். இதில் நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா பிரம்ம சமாஜம். பிரம்ம சமாஜம் நம்மளை படைச்ச பிரம்மா இருக்கார் இல்லைங்க, அவரை நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம படைச்ச பிரம்மனை காலையில் நம்ம எந்த ஒரு நல்ல காரியம், நான் எந்த ஒரு காரியத்துக்கு போகும்போதும் அந்த பிரம்மனை கும்பிட்டு போனால் நல்லபடியாக அந்த காரியம் நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை. உங்களுக்கும் அது இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. அதை எப்படி சார் பிரம்ம சமாஜத்துக்கு பிரம்மாவை எடுத்து சொல்லிக்கிட்டீங்க, அந்த 1828 நான் எப்படி சார் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது அப்படின்னா, நீங்கள் ஒன்றும் இல்லை, போகும்போது அந்த பிரம்மனை கும்பிட்டு போங்க அப்படிங்கிறத நம்ம மொழிநடையாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் அம்மா அப்பாவே சொல்லுவாங்க என்னன்னா, ஏப்பா தம்பி ஒரு 2 எட்டு எடுத்து வச்சேன்னா பக்கத்தில் கோயில் இருக்குப்பா, பிரம்மா கோயில், ஒரு கும்பிட்டு போப்பா, ஒரு 2 எட்டு எடுத்து வச்சுட்டு போப்பா ப்ளீஸ்ப்பா அப்படிம்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, நம்ம படைச்ச பிரம்மனை கும்பிட்றதுக்கு ஒரு 2 எட்டு எடுத்து வச்சு கும்பிட்டு போகலாம் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1828 பிரம்ம சமாஜம். ஓகேங்களா? அடுத்தது 1856 சமரசவேத சன்மார்க்க சங்கம். 1856 சமரசவேத சன்மார்க்க சங்கம். இந்த இடத்துல நான் ஆன்சர்ல இருக்கிறது என்ன எடுக்கிறேன் அப்படின்னா சன்மார்க்க சங்கம். இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்களே நிறைய பேர் மேரீடு கூட இருப்பாங்க. அவங்க சில பேர் நான் அதாவது நினைக்கிறது எப்படி வேணா நினைக்கலாம். இப்படி ஒரு 5-6 வருஷமா நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறேன், எனக்கு இன்னும் இது கிடைக்கல, ஆனால் என் சன்னே வந்து மார்க் எடுத்து வேணாமாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு தாட்டை நீ இந்த இடத்துல ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரிஜினாலிட்டி கிடையாது, நம்ம ஷார்ட்கட் எடுக்கிறோம், அவ்வளோதான். 5-6 வருஷமா நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறோம், நம்ம சன்னே வந்து மார்க் எடுத்துருவானாட்டங்குது. புரியுதுங்களா? சமரசவேத சன்மார்க்க சங்கம் 1856, 5-6 56. ஓகேங்களா? ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா 1867 பிரார்த்தனை சமாஜம். இதில் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பிரம்ம சமாஜம் சொன்னோம், இப்போ பிரார்த்தனை சமாஜம் 1867. இந்த இடத்துல இருந்து 67 மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா, காலையில் பொதுவாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், கோவில் இருக்கு இல்லைங்க. கோவிலில் பார்த்தீங்கன்னா காலையில் சூரியன் எழும்போதும் சரி, மாலையில் பொழுது சாயும் போதும் சரி, 6 to 7 இந்த அபிஷேக பூஜை, பிரார்த்தனை பூஜை அப்படின்ட்டு பிரார்த்தனை நேரம் அப்படின்னு ஒன்று இருக்கும். சரிங்களா? நீங்கள் அப்போ என்ன பண்ணீங்கன்னா காலையில் 6 to 7 பிரார்த்தனை பண்ணுறீங்க. நல்லபடியாக இன்னைக்கு நாள் நல்லபடியாக போகணும், இன்னைக்கு நாள் நல்லபடியாக நான் இருக்கணும், நல்லபடியாக எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி. அதேமாதிரி மாலை 6 to 7 அப்படி கூட கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ 6 to 7 அப்படிங்கிறத 67 பிரார்த்தனை நேரம், பிரார்த்தனை சமாஜம் 1867 பிரார்த்தனை சமாஜம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு தடவைக்கு 2 தடவை கேளுங்க, அப்போதான் எதாக இருந்தாலும் கொஞ்சம் புரியும். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது 1870 புனே சர்வஜனிக் சபா. இதில் எப்படி சார் நான் என்ன சார் எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புனேங்கிறத பூனைன்னு நினச்சிக்கோங்க. சரிங்களா? 1870 நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் 70 வயசான இந்த ஆயாக்கள் கிழவிங்கன்னு சொல்லுவோம்ல, அவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு இடத்துல கம்முனே இருக்க மாட்டாங்க. குட்டி போட்ட பூனையாட்டம் இங்கேயும் அங்கேயும் போயிட்டே இருப்பாங்க. இந்த வீட்டில் இருக்கிறது அங்கேயும், அங்கே இருக்கிறது இங்கேயும், எதையோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இந்த குட்டி போட்ட பூனை கம்முனே இருக்கும், கம்முனே இருக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் எதையோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்குது, 70 வயசானாலும் கம்முனே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிக்கோங்க. சரிங்களா? 1870 புனே சர்வஜனிக் சபா. Okay okay. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா 1875, 75. ஓகேவா? 1875 ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜம் அப்படின்னாவே நீங்கள் நம்ம ஆக்டர் ஆர்யாவை எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஆக்டர் ஆர்யா இருக்கார்ல, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒன்று சொல்கிறேன். நம்ம ஆக்டர் ஆர்யா பார்த்தீங்கன்னா அவருடைய உழைப்பில் வர்ற 75% அவர் ஒரு சங்கம் வச்சிருக்கிறாரு, ஆர்யா சங்கம்ட்டு. அந்த சங்கத்துக்கு தானமாக அமௌண்ட்டை கொடுத்துட்றாரு. சரிங்களா? 1875 அப்படிங்கும்போது 75 தான் நடிக்கிற படத்துல இருந்து வர்ற வருமானத்தை 75% அவர் சங்கத்துக்கு கொடுத்துட்றாரு. அப்போ நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க, 1875 75% வருமானத்தை ஆர்யா சமாஜம், ஆர்யா அவர் சங்கத்துக்கு கொடுத்துக்கிறார் அப்படின்ட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட், இப்போ நான் சொன்னதை ரிப்பீட்டாக ஒரு உங்களுக்கு ஸ்பீட் வெர்ஷனில் கொஞ்சம் சொல்கிறேன். 1828 பிரம்ம சமாஜம். 28னாவே 2 8ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 8 எடுத்து வச்சா பிரம்மனை, நம்ம படைச்ச பிரம்மனை கும்பிடலாம், அவ்வளோதான். 1856 சமரச வேத சன்மார்க்க சங்கம். 5-6 வருஷமாக படிச்சுட்டு இருக்கிறேன், எனக்கும் இன்னும் கிடைக்கல, என் சன்னே வந்து மார்க் எடுத்துருவானாட்டங்குது அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டை வச்சுட்டீங்க அப்படின்னா 1856 சமரச வேத சன்மார்க்க சங்கம். ஓகேவா? 1867 பிரார்த்தனை சமாஜம். 67 6 to 7 நான் பிரார்த்தனை பண்ணேன்னா இன்னைய நாள் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1870 புனே சர்வஜனிக் சபா. புனே அப்படின்னாவே பூனைன்னு சொல்லிட்டேன். பூனைனாவே நமக்கு நம்ம மைண்டில் என்ன வரணும், நம்ம வீட்டில் இருக்கிற 70 வயசு ஆயா கிழவி, அவங்கள யாரை வேணால் நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே. 1875 ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜம்னாவே ஆக்டர் ஆர்யா 75% உழைப்பை அவர் சங்கத்துக்கு தானமாக கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட், இப்போ நான் சொன்ன விஷயத்த நீங்கள் 2 தடவை காது கொடுத்துட்டு கேளுங்க. உங்களுக்கு டைம் கிடைத்தாலோ ஒரு பேப்பரோ பேனாவோ எடுத்து நோட்டில் நான் சொன்ன விஷயத்தை எழுதி பாருங்க, இன்னமும் உங்களுக்கு நல்லா விளங்கும். இது இப்போ இல்லை, நீங்கள் எக்ஸாம் போயிட்டு ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் இல்லை, எப்போ வேணால் உங்களுக்கு ஞாபகம் வரும். இது என்னுடைய கருத்து. உங்களுடைய கமெண்டை வந்து எனக்கு தயவுசெய்து எனக்கு பகிர்ந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்க. இன்னைக்கு நாள் நல்லபடியாக இருக்கணுன்ட்டு நான் ஆண்டவனை வேண்டிட்டு நான் உங்களோட விடைபெறுகிறேன். உங்கள் ராஜ்.